ஒரு நாளைக்கு நீங்கள் 4 லிட்டர் தண்ணி குடிச்சா கூட ஏன்டா எனக்கு தாகம் எடுத்துகிட்டே இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? இப்படி தண்ணி குடிச்சு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தாகமே எடுக்காது. முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணியை அளவுக்கு அளவு குடிச்சு பாருங்க. நீங்கள் ஒரேடியாக 4 லிட்டர் குடிக்கும் போது உங்கள் உடம்புக்கும் திடீர்னு ஹைட்ரேஷன் ஃபீலிங்கிறது இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒன்ஸ்ன்ற ஃபேக்டரில் வந்து தண்ணி குடிச்சு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தாகம் எடுக்காது. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாகத்தை குறைக்கிறதுக்காகவே நிறைய சூரணங்கள், பொடிகள்லாம் கிடைக்குது. இந்த நாட்டு மருந்து கடையெல்லாம் போய் கேட்டிங்கன்னா அவங்களே கொடுப்பாங்க. அதாவது இந்த நீங்கள் நிறைய பேர் கேரளா போயிருப்பீங்க. அந்த கேரளாவில் வந்து ரெட் கலரில் water இருக்கும். அந்த ரெட் கலர் water எப்படி வருதுன்னா, ஒரு பொடி மாதிரி இருக்கும். ஒரு பொடி மாதிரி ஏதோ சூரணம் மாதிரி இருக்கும். அதை நீங்கள் வந்து தண்ணியில் போட்டு கலந்து குடிச்சிங்கன்னா உங்களுக்கு தாகமே எடுக்காது. அண்ட் அதை நீங்கள் ரெகுலராக குடிச்சிக்கிட்டே வரும்போது உங்கள் உடல் வந்து அதிகமான அளவில் ஹைட்ரேட்டடான ஃபீலிங்காகவும் இருக்கும். And at the same time முடிஞ்ச அளவுக்கு உங்களோட தாகத்தை கட்டுப்படுத்துறதுக்கு நீங்கள் டைம் டு டைம் தண்ணி குடிக்கிறத மெயின்டைன் பண்ணுங்கள். ஏன்னாக்கா இப்போ ஒரு நாள் தண்ணி குடிச்சா மட்டும் எனக்கு தாகம் குறைஞ்சிடாது கண்டிப்பாக. ஏன்னாக்கா 2 மணி நேரத்துக்கு ஒன்ஸ் நீங்கள் தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கணும். ஒரு நாளைக்கு 3லேருந்து 4 லிட்டர் நீங்கள் தண்ணீரை கன்சியூம் பண்ணியே ஆகணும். இது கூடவே முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரூட்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் வாட்டர் மெலனோ, கிர்னி பழமோ, இல்லை லெமன் ஜூஸோ, இல்லை வந்து கிரேப் ஜூஸோ, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜூஸ் குடிச்சிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் உடம்பும் ஹைட்ரேட்டடாக இருக்கும். உங்களோட தாகம் ஃபேக்டர்ன்றது கண்டிப்பாக குறையும். இதுக்கு நிறைய ஆயுர்வேதிக் பொடின்றது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இன்ஸ்டன்டான சொல்யூஷன் கிடைக்கும். அண்ட் உங்களுக்கு தாகமே எடுக்காது அப்படின்றப்போ கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் முடிஞ்ச அளவுக்கு நிறைய தண்ணி குடிங்க, உங்களை ஹைட்ரேட்டடாக வச்சுக்கோங்க. இந்த பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் மறக்காம நோட் பண்ணிட்டு கமெண்ட்ஸில் நோட் அப்படின்னு சொல்லுங்கள். டாடா, பாபா, டேக் கேர்.